தாய்லாந்துக்கு பயண முகவர்கள் மூலம் கொஞ்சம் மேலே வைக்கிறீங்க, கொஞ்சம் கட் பண்ணுங்க, திரும்ப எடுங்க. தாய்லாந்துக்கு பயண முகவர்கள் மூலம் ஏற்பாடு செய்து கொண்டு வருவதே மிகச்சிறந்தது. காரணம், அவர்கள் வானூர்தி நிலையத்தில் உங்கள் பெயர் பலகை வைத்து வரவேற்கின்றார்கள். சொகுசு காரில் 2 பேருக்கு 150 200 கிலோமீட்டர் அழைத்து வருகிறார்கள். போக வேண்டிய இடங்களுக்கு அருமையான இடங்களை அழைத்து கொண்டு காட்டுகிறார்கள், உணவு தருகிறார்கள். நீங்கள் தனியாக வந்தால் ஒவ்வொரு இடத்திற்கும் அலைய வேண்டும், மொழி பிரச்சனை இருக்கிறது. மேலும் அவர்கள் சொல்லுகின்ற நேரத்திற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நேற்று காலையில் 9 மணிக்கு புறப்பட வேண்டும் என்று அந்த பயண திட்டத்தில் இருந்தது. அப்படியே கருதி கொண்டு இன்று பார்த்தால், திடீரென பார்த்தால் நண்பர் எடுத்து சிவராமன் எடுத்து படித்து பார்க்கிறார். இன்று 7:45 மணிக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று இருக்கிறது. உடனே 7 மணி ஆகிவிட்டது. உடனே புறப்பட்டு வந்து கீழே தரைத்தளத்தில் சாப்பிட்டு விட்டு இப்பொழுது விடுதி வரவேற்பறையில் உட்கார்ந்திருக்கின்றோம். அவர்கள் இப்போ லார்க் ஹாலிடேஸ் என்றால் அவர்கள் கொடுக்கின்ற அலைபேசி எண்ணுக்கு டெய்லி தினம் நாள்தோறும் காலையில் தொடர்பு கொண்டு பேச வேண்டும். அவர்கள் உடனே வாட்ஸ்அப்பில் அந்த ஊர்தி, நாம் போக வேண்டிய ஊர்தி எண், அவருடைய ஓட்டுநருடைய அலைபேசி எண் கொடுத்து கொடுத்தார்கள். பிரச்சனை இல்லை, உடனே அவர்களை போய் பார்த்துக் கொள்ளலாம். அதே போல் நேற்று முழுமையும் நீர் விளையாட்டுக்கு வழிகாட்டிகள் எங்களை அழைத்து கொண்டே போனார்கள். அவர்களுடைய போக வேண்டும். நீண்ட நேரம் தாமதிக்கக்கூடாது. கையில் ஒரு கயிறு கட்டி விடுகிறார்கள். இது நேற்று எழுதிய நம்பர், 2 கையிலும் எழுதிவிட்டார்கள். எனவே எந்த இடத்திலும் போவது பிரச்சனை இல்லை. அவர்களுடைய சுற்றுலா பயண முகவர்கள் என்ன சொல்லுகின்றார்களோ அந்த பயண திட்டத்தை ஒன்றுக்கு பல முறை படித்து பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு வசதியாக இருக்கும்.